நடவடிக்கை இங்க இருக்கு தமிழகத்துல, ஓடி ஒளியிறாங்க அப்படின்றது.
நீங்கள் நான் நான் வந்து இந்த மண்ணின் மகனா அன்பா என் மக்கள்கிட்ட சொல்கிறது, நாம் இன்னும் கொல்லப்படலையே அப்படிங்கிற அளவில் நீங்கள் மன நிறைவு அடைஞ்சிக்கிற வேண்டியதுதான்.
தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குன்றாரு.
கேட்கறதுக்கு முதல்வர் சொல்கிற பதிலை பாருங்கள். போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் கொலைகள் குறைவுங்கிறாரு. ஒரு கொலைனாலும் கொலை தான், ஒரு உயிர்னாலும் உயிர் தான். இங்கே எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வளங்களை கொள்ளையடிக்கிறவன் முறைகேடாக மலைகளை நொறுக்கி கற்களுங்கிற பேரில், குவாரிங்கிற பேரில் மணலை அள்ளி விற்கிறவனை தடுக்க போகிறான்னு ஜவஹர் அலி கொலைக்கு நீங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தா ஜாகிர் ஹுசேன் இன்னைக்கு செத்துருக்க மாட்டார். ஆறு மாசமாக அவர் வலைவழியில் பேசிட்டே இருக்காரு, நேரடியாக முதல்வருக்கே பேசுகிறாரு. இந்தந்த அதிகாரிகளோட தொடர்பு இருக்குது, இவங்க என்னை இத்தனை முறை என்னை கொல்றதுக்கு அச்சுறுத்துறாங்கன்னு. அதுக்கப்புறமும் ஒருத்தர் உரிய பாதுகாப்பு கொடுக்கல. நடுச்சாலையில் வெட்டுறதுங்கிறது அது எப்படி இந்த துணிவு வருது? நீங்களே இப்போ மூணு கொலைகளை சொல்லிட்டீங்க. இப்போ இப்போ பாருங்கள், இந்த ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே எத்தனை கொலைகள் அப்படின்னா, இப்போ நான் வீட்டுக்கு பத்திரமா போவேன்னா நீங்கள் வீட்டுக்கு போவாங்களா, இந்த என் தங்கச்சி இந்த எங்கள் அண்ணன்லாம் வீட்டுக்கு போவாங்களாங்கிற ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு நாடாக இந்த நாடு உருவாயிருச்சு. எவ்வளோ இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் வந்து அவங்க கொலை செய்ய முடியும்? தப்பி போகாமல் தடுக்கிறாரு முதல்வர். ராமஜெயம் ஐயா கொலை நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்து, இவங்க யாருமே வந்து இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறாங்களா ஒரு எளிய நபர்கள், பெரிய பின்புலம் இல்லாத நபர்கள். பின்புலம் இருக்கிற நபர்கள், சமூக செல்வாக்கு இருக்கிற நபர்களுக்கே இந்த நிலை. வீட்டு வாசல்ல வெட்டுறாங்க ஆம்ஸ்ட்ராங்க, ஒரு பெரிய அமைச்சருடைய தம்பியை கொல்றாங்க. யார் கொன்னது, யார் என்ன நோக்கத்துக்காக கொல்லப்பட்டாங்க, இந்த இதனால இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க இப்படின்னு வெளியில செய்தி வந்தால் தான் குற்ற எண்ணிக்கை குறையும், குற்றவாளி அச்சப்படுவான்.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.